யார் இந்த ஜெமினி இரட்டையர்கள்? இவர்களுக்கும் மிதுன ராசிக்கும் என்ன சம்பந்தம்? நட்சத்திர குடும்பத்தில் இருக்கும் இணை பிரியாத இரட்டை நட்சத்திரங்கள் எவ்வாறு தோன்றியது போன்ற கேள்விகளுக்கு இந்த பதிவில் விடை உள்ளன. தொடர்ந்து காணொலியை முழுமையாக பாருங்கள். இது ஜெமினி இரட்டையர்கள் பற்றிய மூன்றாம் பாகம். கிரேக்க முதன்மை தெய்வமான ஜூஸின் தவறான செயலின் மூலம் ஸ்பார்டா நாட்டின் அரசியான லேடாவிற்கு பிறந்த இரட்டை குழந்தைகள்தான் காஸ்டர் மற்றும் பொலக்ஸ். இதில் காஸ்டர் மனித இயல்புடன் லேடாவின் கணவர் மன்னன் டிண்டாரேவுசன் மகனாக பிறந்தார். ஆனால் பொலக்ஸ் தெய்வீக அம்சங்களுடன் ஜியூசன் மகனாக பிறந்தார். ஒரு வயிற்றிலிருந்து பிறந்த குழந்தைகளாக இருந்தாலும் இருவரின் இயல்பும் வேறுபட்டு காணப்பட்டது. இவ்வாறு பிறந்த இந்த இரட்டை சகோதரர்கள் பல சாதனைகள் புரிந்தார்கள். அவற்றையெல்லாம் போன பதிவில் தெளிவாக பார்த்தோம். பார்க்காதவர்கள் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் உள்ளது, அதை கிளிக் செய்து பார்க்கவும். டியோஸ்குரி என்று அழைக்கப்பட்ட ஸ்பார்டாவின் இளவரசர்களான இந்த ஜெமினி இரட்டையர்கள் ஒரு மாபெரும் திருவிழாவிற்கு சென்றார்கள். அதுதான் அவர்களின் வாழ்க்கையில் பெரும் திருப்பமாக அமைந்தது. அப்போலோ தெய்வத்தை சிறப்பிக்கும் முகமாக ஸ்பார்டா நாட்டின் உயர்குடி வம்சத்தை சார்ந்த லியூசிப்புஸ் என்பவர் தலைமையில் நடைபெற்ற அந்த திருவிழாவை ஸ்பார்டிங்கன் ஃபெஸ்டிவல் ஆஃப் அப்போலோ என்று அழைத்தார்கள். குறிப்பாக இந்த திருவிழா வெள்ளை குதிரை என்று அழைக்கப்பட்ட லூசிபஸ் என்பவரின் அரண்மனை வளாகத்தில் நடைபெற்றது. வெகு விமர்சையாக நடைபெற்ற திருவிழாவை பார்த்து ரசித்துக் கொண்டிருந்த ஜெமினை இரட்டையர்களின் கண்கள் அங்கு வந்த இரு சகோதரிகளின் பக்கம் திரும்பியது. அவர்கள் வேறு யாரும் இல்லை, லூசிபுசன் அழகிய இரட்டை மகள்களான ஃபீபி மற்றும் ஹீலாயரா. அவர்களை பார்த்த மறுகணமே ஜெமின இரட்டையர்கள் அவர்கள் மீது காதலில் விழுந்தார்கள். அவர்களை எப்படியாவது திருமணம் செய்ய வேண்டும் என்று எண்ணிய இரட்டையர்கள் சிறிதும் தாமதிக்காமல் அவர்களின் தந்தையான லூசிபுஸ் என்பவரிடம் சென்று தங்களின் மனதில் இருந்த ஆசையை வெளிப்படுத்தியதுடன் அவர்களின் பெண்களை திருமணம் செய்து தருமாறு கேட்கிறார்கள். அங்குதான் அவர்களுக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. லூசிப்புசன் மகள்கள் ஏற்கனவே ஸ்பார்டா நாட்டின் மெசீனியா நகரை சேர்ந்த போர் வீரர்களான ஈடாஸ் மற்றும் லின்சியஸ் என்னும் சகோதரர்களுடன் திருமண ஒப்பந்தமானவர்கள். இவர்கள் ஜெமினி இரட்டையர்களின் சகோதரர்கள். அதாவது மன்னன் டிண்டாரியுஸின் சகோதரனின் பிள்ளைகள்தான் இந்த ஐடாஸ் மற்றும் லின்சியஸ். இதன் காரணத்தால் லூசிபஸ் ஜெமினி இரட்டையர்களின் விண்ணப்பத்தை நிராகரித்து விட்டார். இதை அறிந்த ஜெமினி இரட்டையர்கள் அதிர்ச்சியடைந்தார்கள். அவர்கள் எதிலும் தோல்வி கண்டதில்லை. ஆனால் காதல் விஷயத்தில் எல்லாம் தலைகீழாக மாறியது. அதை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. விரும்பிய பெண்களை எப்படியாவது திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் அவர்கள் மனதில் வேரூன்றியது. அன்றைய காலப்பகுதியில் திருமண நிச்சயம் என்பது சாதாரண விஷயமாக இருக்கவில்லை.
இரு குடும்பங்களுக்கிடையிலான மிகப்பெரிய ஒப்பந்தமாக கருதப்பட்டது. அதை யாராவது மீறும் பட்சத்தில் அது மாபெரும் துரோகமாக கருதப்பட்டு அதற்கான தண்டனைகளும் கடுமையாகவே இருந்தது. இவையாவும் தெரிந்திருந்தும் ஜெமினி இரட்டையர்கள் ஒரு விபரீத முடிவை எடுக்கிறார்கள். ஒரு நாள் ஸ்பார்டா அரண்மனை அருகே இருந்த காட்டுப்பாதை வழியாக சென்று கொண்டிருந்த லூசிப்புசன் மகள்களை அவர்களின் விருப்பமின்றி வலுக்கட்டாயமாக கடத்திச் சென்று அவர்களை திருமணம் செய்கிறார்கள். இதை அறிந்த ஐடஸ் மற்றும் லின்சியஸ் அளவு கடந்த கோபத்திற்கு உள்ளாகிறார்கள். அவர்களால் இதை சாதாரணமாக விட்டுவிட முடியவில்லை. எப்படியாவது ஜெமினி இரட்டையர்களை பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்குள் எழுந்தது. அதோடு ஜெமினி இரட்டையர்களின் இந்த செயலால் இரண்டு குடும்பங்களுக்கு இடையிலும் பெரும் பகைமை மூண்டது. சிறிது காலம் சென்ற பின் பாலக்ஸ் மற்றும் ஃபீபிக்கு மினசிலேயோஸ் என்ற மகனும், காஸ்டோர் மற்றும் ஹிலாயரா என்பவர்களுக்கு அனோகான் என்ற மகனும் பிறந்தார்கள். அந்த வேளையில்தான் ஜெமினி இரட்டையர்கள் ஐடாஸ் மற்றும் லின்சியஸ் என்பவர்களுடன் இணைந்து அக்கோடியா என்ற இடத்திற்கு கேட்டில் ரெய்ட் செய்ய சென்றார்கள். கேட்டில் ரெய்ட் என்பது கிரேக்கர்களின் பாரம்பரியங்களில் ஒன்று. பிற பிரதேசங்களுக்கு சென்று அங்கிருந்து மிருகங்களை திருடி வருவது. குறிப்பாக ஒருவரின் வலிமையை வெளிப்படுத்தும் முகமாக இவ்வாறான கொள்ளைகளில் கிரேக்க வீரர்கள் ஈடுபட்டார்கள். இதன்படி நால்வரும் இணைந்து பல மாடுகளை கொள்ளையடித்துக் கொண்டு ஸ்பார்ட்டாவை நோக்கி வந்து கொண்டிருந்த வேளையில் திருடிய மாடுகளை எவ்வாறு பிரிப்பது என்பது குறித்து இருதரப்பினருக்கிடையில் வாக்குவாதம் ஏற்பட்டது. அந்த வேளையில் திருடிய மாடுகளில் இருந்து ஒரு கன்றுக்குட்டியை உணவிற்காக தீயில் வாட்ட ஆரம்பித்தார்கள். இதை பார்த்த ஐடா சூழ்ச்சியாக ஒரு திட்டத்தை கூறுகிறான். பங்கை நான்காக பிரிக்காமல் இரண்டாக பிரிப்போம். வாட்டி எடுக்கப்படும் உணவை நால்வரும் சமமாக பங்கிட்டு உண்போம். அதில் யார் முதலில் உண்கிறார்களோ அவர்களுக்கு ஒரு முழு பங்கும், இரண்டாவதாக உண்டு முடிப்பவர்களுக்கு மற்றொரு பங்கையும் கொடுப்போம் என்றான். இதற்கு ஜெமினி இரட்டையர்களும் சம்மதித்தார்கள். மிகப்பெரிய வீரனாக இருந்தாலும் அவனுக்குரிய அளவிற்கு ஏற்பவே உணவை உட்கொள்ள முடியும். அதனால்தான் ஐடாஸ் இந்த சோதனையை கூறினான். காரணம், ஐடாஸ் ஒரு சாப்பாட்டு பிரியன். அவனால் சராசரி மனிதர்களை விட அதிகமாக உணவு உண்ண முடியும். இதற்கேற்ப போட்டி தொடங்கியது. நான்கு சகோதரர்களும் உணவு உட்கொள்ள ஆரம்பித்தார்கள். ஐடாஸ் தன்னுடைய உணவை முதலில் முடித்து வெற்றி பெற்றதோடு தன் சகோதரனின் உணவையும் உண்டு அவனையும் வெற்றி பெற செய்தான். இதனால் ஐடாஸ் மற்றும் லின்சஸ் போட்டியில் வெற்றி பெற்று முழு மாடையும் தங்களுக்குரியதாக்கி கொண்டு சென்றார்கள். ஏமாந்த ஜெமினி இரட்டையர்கள் கோபத்திற்கு உள்ளாகி இருவரையும் பழிவாங்க வேண்டும் என்று தீர்மானித்தார்கள். அதற்கான சந்தர்ப்பமும் அமைந்தது. ஸ்பார்டா அரண்மனையில் ஒரு நாள் மன்னன் டிண்டரியூஸ் ஒரு விருந்தை ஆயத்தம்படுத்தியிருந்தார். அதற்கு தன்னுடைய மருமகன்களான ஐடாஸ் மற்றும் லின்சியூஸ் என்பவர்களையும் அழைத்திருந்தார். மாமாவின் அழைப்பை ஏற்று இரு சகோதரர்களும் ஸ்பார்டாவிற்கு வருகை தந்தார்கள். அந்த வேளையில் மன்னன் டிண்டரியூஸ் கிரீட் நாட்டிற்கு செல்ல வேண்டிய தேவை ஏற்பட தன்னுடைய மகளான ஹெலனை விருந்தினர்களை கவனிக்கும்படி கூறி கிரீட் நாட்டிற்கு சென்றார். இடாஸ் மற்றும் லின்சியூஸை விருந்தில் பார்த்த ஜெமினி இரட்டையர்களுக்கு தங்களின் மாட்டை அவர்களிடமிருந்து திருடி வர அது ஒரு வாய்ப்பாக அமைந்தது. யாருக்கும் தெரியாமல் விருந்தில் இருந்து பாதியில் புறப்பட்டு மெசீனியா நாட்டிற்கு சென்ற இரட்டையர்கள் தங்களிடமிருந்து திருடிய மாடுகள் இருந்த பட்டிக்கு சென்றார்கள். பொலக்ஸ் மாடுகளை மீட்டெடுக்க மாட்டுப்பட்டிக்குள் சென்றான். அவரை எச்சரிக்கவும் யாரும் அங்கு வருகிறார்களா என்று கண்காணிக்கவும் காஸ்டர் அங்கிருந்த மரத்தின் மேல் ஏறி நின்றான். அதேவேளை விருந்தை முடித்துக்கொண்டு ஐடாஸ் மற்றும் லின்சியஸ் மாட்டுப்பட்டியை நோக்கி வந்து கொண்டிருந்தார்கள். இதில் லின்சியஸ் மரத்தின் மேல் ஒளிந்திருந்த காஸ்டரை கண்டான். லின்சியஸ் கூர்மையான பார்வையை கொண்டவன். புலிகளை விட கூர்மையான பார்வையை கொண்டிருந்ததால்தான் அவனுக்கு லிங்க்ஸ் சைட்டட் என்ற பெயர் வந்தது. பார்த்த மறுகணமே தனது ஈட்டியை காஸ்டோரை நோக்கி எறிந்தான். பலத்த காயம் அடைந்த காஸ்டோர் நிலை தடுமாறி கீழே விழுந்தான். அதைக் கண்டு பதட்டம் அடைந்த பாலக்ஸ் ஓடி வந்து ஐடாஸ் மற்றும் லின்சியஸை தாக்க ஆரம்பித்தான். கடும் போராட்டத்திற்கு பின் பாலக்ஸ் லின்சியஸை கொன்றான். கோபம் கொண்ட ஐடாஸ் பொலுக்ஸை தாக்க வர அதை பார்த்த பொலுக்ஸின் தந்தை ஜியூஸ் கோபம் கொண்டு மின்னல் கணைகளை ஐடாஸ் மீது வீசி அவனை கொன்றார். சாகும் தருவாயிலிருந்த காஸ்டரை பொலுக்ஸ் பார்த்து, என்னை விட்டு எங்கும் செல்லாதே என்று கூறினான். ஆனால் மனித இயல்புடன் பிறந்த காஸ்டர் பொலக்ஸின் மடியில் பொலக்ஸை பார்த்து புன்னகைத்தவாறு தனது இறுதி மூச்சை விட்டான். சகோதரனின் பிரிவை தாங்க முடியாத பொலுக்ஸ் வானத்தை நிமிர்ந்து பார்த்து கத்தினான். காஸ்டார் இல்லாத வாழ்க்கை எனக்கு தேவையில்லை, அவனை உயிர் பெறச் செய்யுங்கள் என்று ஜியூஸை பார்த்து கேட்டுக்கொண்டான். அதற்கு ஜியூஸ் இரண்டு வாய்ப்புகளை பொலுக்ஸிடம் கொடுத்தார். ஒன்று, உன்னுடைய தெய்வீக தன்மையுடன் என்றும் இறப்பில்லாமல் ஒலிம்பஸில் வாழப்போகிறாயா? அல்லது அந்த தெய்வீக தன்மையின் பாதியை உன் சகோதரனுக்கு கொடுத்து இருவரும் ஒரு நாள் தேவர்களின் உலகமான ஒலிம்பஸிலும் மறுநாள் இறந்தவர்களின் உலகமான ஹேடீசஸின் மறு உலகத்திலும் வாழப்போகிறீர்களா என்று கேட்டார். அதற்கு தயக்கமில்லாமல் பொலுக்ஸ் இரண்டாவது வாய்ப்பை தேர்ந்தெடுத்தான். இதற்கமைய ஜெமினி இரட்டையர்கள் பாதி தெய்வீக அம்சத்துடன் ஒரு நாள் ஒலிம்பஸிலும் ஒரு நாள் இறந்தவர்கள் உலகத்திலும் வாழ்ந்தார்கள். இப்படியே காலங்கள் கடந்தன. இந்த சகோதரர்களின் அன்பை பார்த்த ஜியூஸ் மனமிறங்கி ஒரு நாள் இருவரையும் அழைத்து என்றும் அழிவில்லாத இணைபிரியாத ஒரு தெய்வீக ஒளிச்சுடாராக மாற்றினார். அதாவது நட்சத்திரங்களாக மாற்றி வானத்தில் ஒளிர வைத்தார். அவைதான் நாம் இன்று காணும் ஜெமினி கான்ஸ்டலேஷன், அதாவது மிதுன நட்சத்திரக் கூட்டம். பல இடங்களில் இணை இரட்டையர் நட்சத்திரம் என்றும் அழைப்பார்கள். இது வெறும் புராண கதை அல்ல. ஆயிரம் ஆண்டுகள் கடந்தும் சகோதர பாசத்தின் சின்னமாக ஒளிர்ந்து கொண்டிருக்கும் இரண்டு நட்சத்திரங்களின் வரலாறு. மனிதன் இறந்தாலும் அவனின் உண்மையான பாசம் அமரத்துவம் அடையும் என்பதற்கான சின்னமே ஜெமினி கான்ஸ்டலேஷன். பெரும்பாலும் ஜெமினி ராசி சின்னம் இரண்டு கோடுகள் போல இருக்கும். அதற்கு காரணம் இரட்டை இயல்பை வெளிப்படுத்துவதற்காக. ஜெமினி ராசிக்காரர்கள் இரட்டை மனம், வேகமான சிந்தனை, பேசும் திறன் மற்றும் ஆர்வம் போன்ற பொதுவான இயல்பு கொண்டவர்கள் என்று சொல்லப்படுகிறது.
அதற்கு மறைமுகமான காரணம் அந்த நட்சத்திரத்திற்குள் இருக்கும் கேஸ்டோர் மற்றும் பாலக்ஸ் எனும் இரட்டையர்களின் குண இயல்புகளே. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். அதுவரையில் நன்றி.